one2one ஆன்மீக நேயர்களுக்கு வணக்கம். கடந்த நிகழ்ச்சியில கேட்டை நட்சத்திரத்தை பத்தி பார்த்தோம். இந்த நிகழ்ச்சியில மூல நட்சத்திரத்தை பத்தி பார்க்கலாம். மூல நட்சத்திரம் பற்றி மூத்த பத்திரிகையாளரும் ஜோதிட ஆய்வாளருமான திரு ராஜேந்திரன் அவர்கள்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வணக்கம் சார்.
வணக்கம்மா.
சார், மூல நட்சத்திரம் ஹனுமனுக்குரிய நட்சத்திரம்னு சொல்லுவாங்க. மூலம்னா எல்லாத்துக்குமே ஒரு முக்கியமான ஒரு மெயின் சோர்ஸ் அப்படின்ற மாதிரியே சொல்லலாம். ஆதி மூலம், ரிஷி மூலம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? நேயர்களுக்கு இன்னும் கொஞ்சம் தெளிவாக சொல்ல முடியுங்களா?
நீங்களே சொல்லியிருக்கீங்க, மூலம் அப்படிங்கிறது நதி மூலம், ரிஷி மூலம், ஆதி மூலம், என்னென்ன மூலம் இருக்குது. பைல்ஸும் ஒரு மூலம்தான், அந்த மூலம் வேறு. அதனால் அந்த மூலத்தை இங்கே எடுத்துகிட்டு வரணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. பொதுவாகவே இந்த நட்சத்திர மண்டலம் இருக்கு இல்லையா, வான் மண்டலம், இந்த ராசி மண்டலம்லாம் சொல்கிறோம்ல, இதோட மையப்பகுதியே மூலம்தான். மூலத்தை மையப்படுத்தி தான் நம்ம வந்து எல்லாத்தையும் பார்க்க போகிறோம். இந்த மூலத்தை வச்சு இப்போ சமீபத்தில் ஜோதிடர்கள்லாம் பார்த்திங்கன்னா என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த ஜோதிடர்களுக்குள்ள ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னு வச்சுக்கலாம், எல்லா ஜாதகத்துலேயும் பார்த்தீங்கன்னா யோகம் ஒரு பக்கம் இருக்கும், தோஷம் ஒரு பக்கம் இருக்கும். இந்த யோகத்தை பற்றி பேசுனீங்கன்னா வருவாய் கொடுக்க மாட்டாங்க, எங்கேயும் கிடைக்காது. அதனால் தோஷத்தை பற்றியே பெருசு பெருசாக பேசுவாங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா ஏதாவது ஒரு தோஷத்தை வந்து இல்லைன்னா புதுசாக கூட உருவாக்கின்னு சொல்லுவாங்க. சொல்லி ஏன்னா அவங்களுக்கு அது அப்போ தான் அவங்க வந்து பாப்புலர் அடைய முடியும், ஒரு பக்கம் ரெவன்யூ கிடைக்கும். அப்படி ஒன்று சொல்கிறது வந்து இந்த முடக்கு தோஷம்னு ஒன்று இடையில சொல்லுவாங்க. இந்த முடக்கு தோஷத்தையும் மையப்படுத்தி பார்க்குறது வந்து இந்த மூலம்தான். இந்த 27 நட்சத்திரங்கள் இருக்குல்ல, 27 லட்சம் லைனாக சொல்லிகிட்டே வரும்போது இந்த மூலத்தை மையப்படுத்தி தான் இந்த பக்கம் இந்த பக்கம் பிரிக்கிறாங்க. அதனால தான் அதுக்கு மூலம் அப்படின்னு பேர். ரெண்டாவது, இந்த மூல நட்சத்திரத்துலேருந்து சூரியன் எங்கே தூரத்தில் இருக்குது, ரைட் சைடில் எவ்வளோ தூரத்தில் இருக்குது அல்லது லெஃப்ட் சைடில் எந்த தூரத்தில் இருக்குதுன்னு பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு பிரச்சனையை சொல்லி, இந்த தோஷம் இருக்கிறனால தான் நீங்கள் டெவலப் ஆகலை, இந்த தோஷம் இருக்கிறனால தான் நீங்கள் கட் பண்ணுறீங்க எப்படின்னு சொல்கிறதுனால அந்த மூல நட்சத்திரத்தை ஒரு முக்கியமான நட்சத்திரமாக பார்க்க போகிறோம். அடுத்தது மூலம் அப்படின்னா நம்ம என்ன சொல்லுவோம், எதையாவது ஒன்று சொன்னோம்னா இதோட சோர்ஸ் என்ன கேட்போமா கேட்க மாட்டோமா? ஒரு தகவல் நமக்கு கிடைக்குதுன்னா இதுக்கு என்ன, எந்த சோர்ஸ்லேருந்து வந்துச்சு, இந்த சோர்ஸ்லேருந்து வந்தால் சரியாக இருக்கும், இந்த சோர்ஸ்லேருந்து வந்தால் சரியாக இருக்காது அப்படிங்கிறோம்ல, அதுதான் மூலம். மூலம் அப்படின்னு எடுக்கும்போதே எல்லாத்துக்கும் அதுதான் மூலம். இப்போ ஒரு குடும்பத்தில் 4 பேர் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு குடும்பத்தோட முக்கியமான அதிகார மூலம் எது, வருவாய் மூலம் எது, காப்பாற்றுற மூலம் எதுன்னு எடுக்கிறோம்ல, அது மாதிரி இந்த ராசி மண்டலத்தில் இந்த மூல நட்சத்திரத்துக்கு ஒரு சிறப்பு உண்டு. மூல நட்சத்திரம் அப்படின்னு சொன்னாலே வெங்காய கொத்து இருக்கு இல்லையா? இப்போ வெங்காயம்ங்கிறது தனியாக இருக்காது. நம்ம கடையில் பார்க்கும்போது பிரித்து போட்ட வெங்காயத்தை தான் பார்க்குறோம். இந்த வெங்காயம் எப்போதுமே கொத்து கொத்தாக இருக்கும் இல்லையா, தனியாக பிரிக்க முடியாது. அதுக்கு பேரே வெங்காய கொத்து அப்படின்னு பேர். அந்த வெங்காய கொத்து இதில் எதை சொல்லுதுன்னா, ஒரு வெங்காயத்தை எடுத்திங்கன்னா அதில் சுற்றி பல இது ஒட்டிக்கிட்டு இருக்கு இல்லையா. இவங்களை பார்த்தீங்கன்னா இவங்க எப்போதுமே பார்த்தீங்கன்னா இந்த வெங்காய கொத்து மாதிரி இவங்களை நீங்கள் தனியாலாம் எடுக்க முடியாது. இவங்களை சுற்றி ஒரு குரூப் வந்து அவங்களோட அட்டாச்சாகவே இருப்பாங்க. அதாவது தொழில் ரீதியாக இருப்பாங்க, நட்பு ரீதியாக இருப்பாங்க, ஏதாவது ஒரு ரீதியாக தொண்டர்கள் தலைவர்களுக்கு இடையில உள்ள பிடிப்புன்னு சொல்கிறோம்ல, ஸோ இவங்க தனியாக இருக்க மாட்டாங்க, அவங்களுக்கு இவங்க மூலமாக இருப்பாங்க.
ஒரு கூட்டத்தோடு இருப்பாங்கன்னு சொல்கிறீங்க.
கூட்டத்தோடு இருப்பாங்கன்னு சொல்கிறத விட இந்த கூட்டத்துக்கு ஒரு மைய புள்ளியாக இருப்பாங்க. சில வீட்டில் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து சர்வெண்ட்டாக கூட சேர்ந்துருப்பாங்க. எதை கேட்டாலும் அந்த சர்வெண்ட்டு தான் செஞ்சு கொடுப்பார். அவரை கேளுங்க அவரை கேளுங்கன்னு சொல்கிறாங்கல்ல, அது மாதிரி ஒரு இவங்க எந்த இடத்துக்கு போனால் கூட ஒரு இடத்தோட அந்த என்டையர் பாயிண்ட்ஸை வந்து இவங்க டேக் ஓவர் பண்ணிப்பாங்க. அந்த பொறுப்பு எடுத்துக்கிறது, அது வந்து அதிகாரம் பண்ணி டாமினேட் பண்ணுறது இல்லை, அந்த பொறுப்பை இவங்க எடுத்துக்குவாங்க. நல்லது கெட்டது எல்லாமே. இது நமக்கு என்ன, நமக்கு கொடுத்த வேலையை மட்டும் செஞ்சுட்டு வருவோமே அப்படி இருக்க மாட்டாங்க. அவங்களுடைய நல்லது கெட்டதுக்கெல்லாம் பொறுப்பு ஏற்றுக்கிறதுனால அவங்களுக்கு தான் தெரியும். வீட்டிலே நிறைய வீட்டில் கேட்டால் எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு வேலை செய்கிறவங்கள ஒருத்தவங்களை கூப்பிட்டு அவனுக்கு தான் தெரியும் கேளுங்க அப்படிம்பாங்க. சில வீட்டில் இந்த மாதிரி லேடிஸுகள் ஒர்க் பண்ணுறாங்கல்ல, அவங்களே அந்த மாதிரி சில விஷயங்கள் எடுத்துப்பாங்க. இவங்க ஒரு ஆஃபீஸுக்கு வேலைக்கு போனால் அங்கே எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா கூட அவங்க தான் மையப்புள்ளியாக இருப்பாங்க. அது மாதிரி ஒரு இது. ரெண்டாவது மூலம் வந்து அனுமனுடைய நட்சத்திரம் அப்படின்னு சொன்னோம்ல, அனுமன் வந்து முக்கியமான அடையாளம் எது? அனுமன் வந்து ரொம்ப பலம் நிறைந்தது. அதோட பலம் என்னன்னு அதுக்கே தெரியாது. அவருக்கு தெரிஞ்சதெல்லாம் ஒன்றே ஒன்று தான், ராமநாமம் ஒன்று தான் உலகினிலே உயர்ந்தது. ராமனை தவிர அவருக்கு வேறு எதுவுமே தெரியாது. அந்த ராம பக்தியில் வந்து அவங்க ஆழ்ந்தது இருப்பாங்கல்ல, அதனால் ராமருக்கு வந்து அனுமன் இல்லைன்னா அவர் போரில் ஜெயிச்சிருக்காரு, அதெல்லாம் விடுங்க. ராமர் தான் வந்து எத்தனை அவதாரம் பெருமாள் எடுத்து வந்தாலும் ராம அவதாரத்தை மட்டும்தான் வந்து அனுமன் வந்து ஏற்றுக்குவார். அதனால தான் அவருக்கு பேர் ராமபக்தன் தானே சொல்லுவோம். ராமபக்தன், ராம அடிமை, அதானே ராமதாசன், எல்லாமே அனுமாருடைய பேர் தானே. ராமனுங்கிறது புதனை குறிக்கிறது, தாசன் அப்படிங்கிறது அடிமையை குறிக்கிறது. அப்போ ராமனுடைய அடிமை, ராமனுடைய தாசன், ராமதாஸ் அப்படின்னு சொல்கிறோம்ல, அது அனுமாரை குறிக்கக்கூடிய ஒரு பெயர் தான். அப்போ அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா ஏற்றுக்கொண்ட தலைமைக்கு வந்து ரொம்ப விசுவாசமாக இருப்பாங்க. தலைமை அப்படிங்கிறது வந்து நீங்கள் இந்த அரசியல் ரீதியாக மட்டுமே பார்க்கக்கூடாது. ஒருத்தவங்கள்ட்ட வந்து இப்போது நம்ம இப்போ நான் மூல நட்சத்திரத்தில் பிறந்து உங்கள்கிட்ட வேலை பார்க்குறேன்னா உங்களுக்கு நான் எப்படி எப்படிலாம் விசுவாசமாக இருக்க முடியுமோ அப்படி இருப்பேன். இப்போ அனுமாரை மீறி ராமனை போய் நெருங்கிட முடியுமா? அது மாதிரி அதாவது அவங்களோட கஷ்ட நஷ்டம் எல்லாத்தையும் இவங்க பார்த்துக்குவாங்க. அவங்க என்ன சொன்னாலும் அதை செஞ்சு முடித்தாதான் இவங்க சந்தோஷப்படுவாங்க, அப்படி இருப்பாங்க. அதனால் வந்து ஏற்றுக்கொண்ட தலைமைக்கு விசுவாசமாக இருக்கிறதுல இந்த மூலம் வந்து ஒரு ரொம்ப முக்கியமான நட்சத்திரமாக எடுத்துப்பாங்க. கேதுக்குரிய 3 நட்சத்திரத்தில் மூலம். இந்த மூலம் இருக்கக்கூடிய ராசி வந்து குரு. குரு வந்து அறிவை குறிக்கக்கூடிய கிரகம். கேது வந்து ஞானத்தை குறிக்கக்கூடிய கிரகம். அறிவுன்னா நாலேஜ், ஞானம்ங்கிறது விஸ்டம் இல்லையா, அறிவையும் கடந்த விஷயம் இல்லையா. இது ரெண்டும் ஒருங்கே சேர்ந்து இருந்ததுன்னா அவங்க எப்படி இருப்பாங்க? ஸோ அவங்க வந்து நிறைய படிச்சுக்கிட்டே இருப்பாங்க, நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்குவாங்க. எந்த விஷயத்தை கேட்டாலும் வந்து அதில் அதை பற்றி தெரியல அப்படின்னு சொல்ல மாட்டாங்க. சில பேர் எல்லாம் தெரிஞ்ச ஏகாம்பரம் மாதிரி இருப்பாங்க. அந்த மூலம் இல்லை. மூலத்தை பொறுத்த வரைக்கும் அது அப்படி தெரியலையா, அது என்னன்னு யார்கிட்ட கேட்டால் தெரியும், எந்த நூலை படித்தா தெரியும், எந்த இடத்துக்கு போனால் தெரியும் அப்படிங்கிறது அதை கேட்டு அவங்க தெரிஞ்சு வச்சுக்குவாங்க. அதனால் மூல நட்சத்திரவாதிகள் வந்து பெரிய பெரிய தலைவர்களுக்கு விசுவாசிகளாக இருக்கிறது மட்டும் இல்லை, அவர்களை வழிநடத்தக்கூடிய குருவாகவும் சில இடங்கள்ல இருப்பாங்க. இது வந்து மூல நட்சத்திரத்தோட மிகப்பெரிய ஒரு ஸ்பெஷாலிட்டின்னு சொல்லுவாங்க.
ஆங்கிலத்தில் கிங் மேக்கர்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரியும்
ஆமாம், கிங் மேக்கராகவும் இருப்பாங்க. அந்த கிங்கை வந்து வழி நடத்தக்கூடியவர்கள் சொல்லுவாங்கள்ல, இந்த குரு இருப்பாங்கல்ல, அமைச்சர் இருப்பாங்க. பழைய காலத்தில் மன்னர்கள் பார்க்கும்போது ராஜகுருன்னு ஒருத்தர் இருப்பார் இல்லையா, அந்த ராஜகுருவாகவும் இருப்பாங்க, தளபதியாகவும் இருப்பாங்க, ரெண்டுமே அவங்க இருப்பாங்க. அந்த மூலத்துக்கு அந்த மாதிரி ஒரு சிறப்பு ஒன்று உண்டு. மூல நட்சத்திரம் அப்படின்னு பார்க்கும்போது என்ன பண்ணாங்கன்னா, உங்கள்கிட்ட பழகுனாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இல்லை ஏதாவது ஒரு இடத்துக்கு போனாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இல்லை ஏதாவது ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கணும்னு நினச்சாங்கன்னா அந்த அடி மூலம் வரைக்கும் தோண்டி கண்டுபிடிக்கிறது. இப்போ தண்ணி எடுக்கிறவங்க, போர்வெல் போடுறவங்க தண்ணியை கண்டுபிடிக்கிற வரைக்கும் ஹோல் ஓட்டை போட்டுகிட்டே இருக்காங்க இல்லையா, அது மாதிரி இவங்க என்ன சப்ஜெக்ட் எடுத்தாலும் அதோட அடிநாதம், ஆதி அந்தம் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா. ஆதிங்கிறது தொடக்கம், அந்தம்ங்கிறது முடிவு இல்லையா. இப்போ அந்தாதி பாடல்களை பற்றி சொல்லும்போது என்ன சொல்கிறோம், ஒரு பாடல் ரெண்டு வரியில் முடியுதுன்னா முடியாத கடைசி என்ன வார்த்தையோ அது வந்து அடுத்த வரியோட தொடக்கமாக இருக்கும். அப்போ ஆதியும் அந்தமும் சேர்ந்தது தான் அந்தம் ஆதி, அந்தாதி அப்படின்னு சொல்கிறோம்ல. இவங்களும் கிட்டத்தட்ட அப்படி தான். தொடக்கம் என்ன, முடிவு என்ன, இது ரெண்டும் யார்கிட்ட தெரிஞ்சுக்கலாம்னா மூல நட்சத்திரத்துக்கிட்ட தான் நீங்கள் போய் தெரிஞ்சுக்கணும். இவங்களுக்கு இன்னொரு சிறப்பு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆதி அந்தம் எல்லாத்தையும் தோண்டி எடுத்துருவாங்க. பழகிறவங்க பேசுகிறவங்க எல்லாத்தையும் தோண்டி எடுத்துருவாங்க. ஆனால் இவங்களை பற்றி நீங்கள் லேசாக தோண்டினா டென்ஷன் ஆயிடுவாங்க. அந்த மாதிரி ஒரு பிரச்சனை இருக்கும். இவங்க எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கணும், இவங்களை பற்றி யாரும் தெரிஞ்சிக்கூடாது அப்படின்னு நினைப்பாங்க. சில பாசிட்டிவ் நெகட்டிவ் இப்படி மைனஸ் இருக்க தானே செய்யும். அதனால் அனுமனை போல் பலம் நிறைந்தவர்களாக இருந்தாலும் இந்த பலம் என்ன அப்படிங்கிறத வந்து அவங்களுக்கு வந்து இன்னொருத்தவங்க உணர்த்தணும். அனுமனுக்கு தன்னோட பலம் தெரியாதுங்கிற மாதிரி, இல்லைங்க உங்களுக்கு இந்த பலம்லாம் இருக்குது, நீங்கள் செஞ்சுட்டு வேணால் செஞ்சுட்டு வருவாங்க. ஆனால் இதை செய்ய முடியுமா செய்ய மாட்டான் அப்படிங்கிற எண்ணம் அவங்களுக்கு முதல்ல தோணாது. இதெல்லாம் ப்ளஸ் அப்படி நிறையா சொல்லிட்டு வரோமா. சில நேரங்களில் சில மைனஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்க தனித்து இயங்குறது வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இவங்க யாரையாவது சார்ந்து தான் இயங்குறாங்க. ஒன்றும் பெரிய பணக்காரன், ஒரு அரசியல் தலைவன், இல்லை தமக்கு மேலே ஒருத்தவங்க இருக்கணும், ஒரு எஜமான் இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. எஜமான் அந்த இடத்துல அடிமையாக நினைக்கிறதுக்கு இல்லை. இவங்க வந்து தனித்து இயங்குறது வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இது வந்து ஒரு மைனஸ் அப்படின்னு சொல்லலாம். இதை மைனஸாக பார்க்குறத விட எத்தனை பேருக்கு என்ன வசதி இருந்தாலும் சரியான தளபதி ஒன்று வேணும் இல்லையா? அதனால் தளபதி தளபதியாகவே இருக்கிறதுல என்ன தப்பு அப்படின்னு யோசிக்கிறது உண்டு. தளபதி அடுத்த நிலைக்கும் போகணும் இல்லையா? அப்போ இவங்க தனித்து இயங்குறது வந்து பல நேரங்களில் இதாக இருக்குது. இப்போ நீங்கள் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா வருவாங்க, ஒரு ஊருக்கு புதுசாக போகிறாங்கன்னா அந்த ஊரில் யார் செல்வாக்கான ஆள், அந்த ஊரில் யார் வந்து அதிகாரமிக்க ஆள், அந்த ஊரில் யார் பணக்கார ஆள், அவங்கள பார்த்து போய் ஒட்டிக்கிற கேரக்டர் சில நேரங்களில் இருக்கும். இதை மூல நட்சத்திரம் கொஞ்சம் தவிர்க்கணும். தவிர்த்துட்டு தனித்து இயங்கணும். தனித்து இயங்கும்போது இப்போ நீங்கள் தனித்து இயங்குறதுங்கிறது எல்லாராலையும் முடியாது இல்லையா? ஆரம்ப காலத்தில் கொஞ்சம் போராட்டம் இருக்கும். அப்படியும் அந்த போராட்டத்தெல்லாம் முடிச்சுட்டு அவங்க தனிமை விட்டு தனித்து இயங்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னா அவங்க மிகப்பெரிய வலிமையை ஜெயிக்க ஆரம்பிச்சிருவாங்க. இது மூல நட்சத்திரத்தோட ஒரு மிகப்பெரிய ஸ்பெஷாலிட்டி.
மூல நட்சத்திரக்காரர்கள் தனிச்சு இயங்குனா நல்லா வருவாங்க அப்படின்னு சொல்றீங்க.
ஆனால் அந்த மூல நட்சத்திரக்காரர்களையே அவங்கள வழி நடத்தினாதானே அவங்களுடைய இலக்கை போய் சேருவாங்க.
அப்படி இல்லைம்மா. அதாவது எப்படின்னா, இவங்க முதல்ல நிறைய பேர்கிட்ட தானே இருக்காங்க இல்லையா? இப்போ வந்து இவங்க தனித்து இயங்குறது கஷ்டம் அப்படின்னு சொல்கிறோம் தவிர, இவங்க ஏற்கனவே யாருக்காவது விசுவாசமாக இருக்காங்கல்ல. இப்போது நீங்கள் ஒரு இடத்துல நீங்கள் சொந்தமாக ஒரு தொழில் தொடங்கும் போது நீங்கள் பல இடங்களில் ஒர்க் பண்ண ஒரு அனுபவம் இருக்கும்ல. அப்போ உங்களுடைய பாஸ் வந்து நெருக்கடியில் எப்படி ரியாக்ட் பண்ணுறாரு, நல்ல நல்ல கம்ஃபர்டபுளாக இருக்கும்போது எப்படி ரியாக்ட் பண்ணுறாரு, இதெல்லாம் நீங்கள் பார்த்து அப்சர்வ் பண்ணுவீங்கள்ல. இதுதானே நமக்கு அனுபவம். இவங்க என்ன ஒரு சூழல் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஓகே நம்ம தனியாக போனோன்னா ரிஸ்க் எடுக்க முடியாதுன்னு அந்த உள்ளுக்குள்ளே ஒரு இது ஓடிக்கிட்டு இருக்குல்ல, அந்த தன்னம்பிக்கை கொஞ்சம் குறைவாக இருக்கும். பின்னாடி இருக்கேன் அப்படின்னு யாராவது இருக்கிறது தெரிஞ்சால் இவங்க பலம் வந்து இரட்டிப்பாயிடும். தனித்து இயங்கும் போது இவங்களே நம்மளை வந்து ரொம்ப பலவீனமாக நினச்சிக்கிறதா ஒரு ஃபீலிங் இருக்கும். ஆக்சுவலாக அது கிடையாது உண்மையிலேயே. அதுக்கு வந்து அவங்கள தயார்படுத்திக்கணும்னு தான் நம்ம சொல்ல வரோம். அப்போ இன்னொரு ஆள் வந்து அவங்கள வழி நடத்தணும்னு ஆசைப்பட்டால் அப்போ இவங்க பாஸுங்கிற மனநிலையை விட்டு திரும்ப இன்னொரு இடத்துக்கு வந்துடுறாங்களா இல்லையா? அதுதான் யோசிக்க சொல்கிறோம். அப்போ வந்து தனித்து இயங்கணுங்கிற மென்டாலிட்டி முதல்ல மனசுக்குள்ளே வளர்த்துக்கணும். சரிவுகள் சந்திக்க தான் செய்ய முடியும். அதாவது எதையுமே வந்து உங்களுக்கு எடுத்தோன்னே ஜெயிச்சிட முடியாது இல்லையா? அப்போ வெற்றியும் தோல்வியும் வந்து அனுபவம் தானே. ஜெயிச்சிட்டிங்கன்னா ஓகே, தோத்துட்டோம்னா அதை அனுபவமாக எடுத்துக்கிட்டு அடுத்ததை எப்படி மாற்றணும். அப்படி இல்லை நம்ம தனியாக நின்னா நம்ம கஷ்டம், நமக்கு பின்னாடி யாராவது ஒருத்தவங்க இருக்கணும், நமக்கு மேலே யாராவது ஒருத்தவங்க இருக்கணும், இந்த மனநிலையிலேருந்து விடுபடணும் அப்படிங்கிறது தான் நம்ம மூல நட்சத்திரத்துக்கு சொல்ல வேண்டிய விஷயம். அப்படி அவங்க தனித்து வந்து நின்றுட்டாங்கன்னா அவங்க அடையக்கூடிய வெற்றி வந்து மிக பிரம்மாண்டமான வெற்றியாக இருக்கும். ஏன்னா அவங்களுக்கு அந்த அனுபவம், நல்ல அனுபவத்தை பெற்றிருப்பாங்கல்ல, அப்படி நம்ம சொல்ல வரோம். பட் அவங்களுக்கு அந்த மனநிலை இருக்காது. அவங்க தான் நம்மளை நல்லா வச்சிட்ருக்காங்கல்ல, அவங்க தான் நம்ம பார்த்துட்ருக்கோம்ல, இப்படியே போயிடுவாங்க பாதி பேர். அதனால் அந்த தனித்த அடையாளம் வந்து கொஞ்சம் அவங்களுக்கு கொஞ்சம் குறைவாக இருக்கும். அதை நோக்கி போகணுங்கிறத நம்ம சொல்கிறோம், வேறு ஒன்றும் இல்லை.
ஹனுமர் ரொம்ப பலசாலியான கடவுள் நமக்கு தெரியும். அப்போ அந்த அளவுக்கு பலம் பொருந்தியவர்கள் அவங்க தன்னிச்சையாக செயல்பட்டா, அவங்களுக்காக செயல்பட்டாங்கன்னா அவங்க இன்னும் சிறப்பாக வருவாங்கன்னு சொல்ல வரீங்க.
ஆமாம், அதான் சொல்ல வரேன். எப்படின்னா, அனுமாருக்கு தன்னுடைய பலம் தெரியாதுன்னு ஒரு வார்த்தை நிறைய இடங்களில் படிச்சிருப்போம் நமக்கு. ஆனால் அனுமான் வந்து வாயுபுத்திரன் மிகப்பெரிய பலசாலி தான். ஆனால் இந்த பலம் யாருக்கு பயன்பட்டுச்சுன்னா ராமருக்கு பயன்பட்டுச்சு. ராமர் வந்து ஒரு விசுவாசமான தலைவர் இல்லையா? அவங்க ரெண்டு பேரும் இந்த ஆலிங்கனம் செய்து கொள்ளிய அந்த புகைப்படத்தை பார்க்கும்போது ரொம்ப அருமையாக இருக்கும். அதாவது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இவங்களுக்கு வந்து இவங்களுடைய பலத்தை தன்னுடைய வளர்ச்சிக்கும் பயன்படுத்த நினைக்கணும். அந்த மென்டாலிட்டி இவர்களுக்கு குறைவாக இருக்கும்னு தான் நம்ம சொல்ல வரோம், வேறு ஒன்றும் கிடையாது. அப்படி தனியாக அதை பயன்படுத்தின்னு நினைக்கும் போது எல்லாத்துலேயும் ரிஸ்க் உண்டு. ஆனால் ரிஸ்க்கை கடந்து இவங்க அடைகிறாங்கல்ல ஒரு பெரிய அச்சீவ்மெண்ட், அது பெரிய அளவில் இருக்கும். ஆனால் அவங்க மேக்ஸிமம் அந்த மென்டாலிட்டிக்கு வரமாட்டாங்க நிறைய பேருங்கிறத நம்ம சொல்ல வரோம், வேறு ஒன்றும் இல்லை.
சார், ஒரு சந்தேகம். ஆண் மூலம் அரசாலும் பெண் மூலம் நிர்மூலம் அப்படின்ற ஒரு பழமொழி இருக்குது. இப்போ பெண் மூலம் நிர்மூலம் அப்படின்னா அதை கொஞ்சம் தெளிவாக சொல்ல முடியுங்களா? ஏன் கேட்குறேன்னா, மூல நட்சத்திரத்தில் பிறந்த பெண்களுக்கு திருமணம் செய்யறதுக்கு எத்தனையோ வீட்டில் இப்போ வரைக்குமே கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்க. இந்த ப்ரொஃபைல் ஒன்று எடுத்தோன்னா அவங்களுக்கு வந்து என்னென்னா, இது சரி வருமா வராதா, நாளை குடும்பத்தை நடத்துவதற்கும் இல்லை சாதாரணமாகவே ஒரு குடும்பத்தை இது பண்ணுறதுக்கு இது சரி வருமா அப்படின்ற ஒரு சந்தேகமும் ஒரு ஏக்கமும் அந்த பெண் பிள்ளைகளை பெற்ற பெற்றோர்களுக்கு நிறைய இருக்கும். ஸோ இதை பற்றி கொஞ்சம் சொன்னீங்கன்னா நல்லாயிருக்கும்.
ஆண் மூலம் அரசாலும் பெண் மூலம் நிர்மூலம் அப்படிங்கிறாங்கல்ல, ஆண் மூலம் அரசாலும் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா அரசாட்சியை ஒட்டி, அதாவது நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம் இல்லையா, அரசாட்சியை ஒட்டி, அரசாங்கத்தை ஒட்டி, நிர்வாகத்தை ஒட்டி உயர் பொறுப்புகளில் இருக்காங்கல்ல, அவங்களோட ரொம்ப நெருக்கமாக இருப்பாங்க, இல்லைன்னா அவங்களாவே இருப்பாங்க. அதனால தான் ஆண் மூலம் அரசாலும் அப்படின்னு சொல்கிறது. பெண் மூலம் நிர்மூலம் அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, நிர்மூலம் கிடையாது, அது நிர்மலம். பேராசை, பொறாமை இதெல்லாம் இருக்கு இல்லையா, இதை மும்மலங்கள் அப்படின்னு சொல்லி வந்து ஆன்மீகத்தில் சொல்லுவாங்க. அப்போ நிர்மலம் அப்படிங்கிறத நிர்மூலம்னு நம்ம சொல்லிகிட்டு இருக்கோம். நிர்மலம்னா தூய்மை. நிர்மலா அப்படிங்கிற பேருங்கிறது நிர்மூலம்ங்கிறது நிர்மலம்ங்கிறது தான் நிர்மலா அப்படிங்கிறது வந்துச்சு. நம்ம நிர்மலம், மலம்னாலே ஒரு அழிவை குறிக்கிறது, ஒரு பேராசையை குறிக்கிறது, ஒரு மனிதனோட துன்பத்துக்கெல்லாம் காரணமாக குறிக்கிறது இல்லை. அதாவது எந்தவித குற்றமற்றவள் அப்படின்னு சொல்கிறது தான் நிர்மலம் அப்படின்னு சொல்கிறோம். அப்படின்னா மூல நட்சத்திரத்தில் எந்த மாமியாருமே இல்லையான்னு நீங்கள் பாருங்கள். இவங்க ஒரு காலத்தில் மருமகள் தானே. மூல நட்சத்திரத்தில் எத்தனை மாமனார் இருக்காங்கன்னு பாருங்கள். அவங்க எப்படி மாமியாரோடையும் மாமனாரையும் எப்படி வாழ்ந்தாங்கன்னு கேட்டுங்க. அதாவது தவறுக்கும் நடக்காததுக்கும் இயலாமைக்கும் ஒரு காரணம் சொல்கிறதுக்கு இது கண்டுபிடிச்சிக்கிட்டதுக்கு அப்படியெல்லாம் கிடையாது. 27 நட்சத்திரமும் தூய்மையான நட்சத்திரம் தான். 27 நட்சத்திரத்துக்கும் பாசிட்டிவ் உண்டு, நெகட்டிவ் உண்டு இருக்குது. நம்ம எதை பிடிச்சிக்கிறோங்கன்னு பார்க்கும்போது அப்போ அந்த மூல நட்சத்திரத்தை பிடிச்சிக்குவோம், அப்புறம் வந்து ஆயில்ய நட்சத்திரத்தை பிடிச்சிக்குவோம். இதெல்லாம் ஒரு இது, அப்படியெல்லாம் கிடையவே கிடையாது. இதுக்குன்னு ஒரு சிறப்பு. அதாவது ஒரு சாதாரண குடும்பத்தில், ஒரு கெட்ட பேர் உள்ள குடும்பத்தில், யாருமே பொண்ணு கொடுக்க மாட்டோங்கிற குடும்பத்துக்கு இந்த மூல நட்சத்திர பெண் ஒருத்தி போயிட்டார்னா அந்த குடும்பத்துக்கு ஏற்கனவே இருக்க ஒரு கெட்ட பெயர் அவ பெயர்லாம் நீக்கிட்டு அந்த குடும்பம் டாப் லெவலில் ஒரு குடும்பமாக உருவாக்குறதுல இந்த பெண்ணுக்கு ஒரு முக்கியமான பங்கு இருக்கும். அதனால தான் பெண் மூலம் நிர்மலம் அப்படின்னு சொல்கிறத நிர்மூலம் ஆக்கி விட்டுட்டோம். மூல நட்சத்திரத்தில் பிறந்தவங்க ஏ, யோ, பா, பி இந்த எழுத்தில் வந்து தன்னோட பேரோட முதல் எழுத்தாக வச்சுப்பாங்க. அப்படி இல்லைன்னா ஏ, யோ, பா, பிங்கிற எழுத்து பேரோட முதல் எழுத்தாக வந்தாலும் அவங்க வந்து இந்த மூல நட்சத்திரத்தோட ஆதிக்கம் மிக்கவர்களாக இருப்பாங்க. மூல நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வந்து இந்த மூல நட்சத்திரத்துக்குன்னு சில அடையாளம் சொல்கிறாங்கல்ல, யானையோட தும்பிக்கை, சிங்கத்தோட வால், அப்புறம் அங்குசம் இல்லை யானையை கட்டுப்படுத்தக்கூடிய அங்குசம், இதெல்லாம் வந்து மூல நட்சத்திரத்தோட அடையாளமாக சொல்லப்படுது. இந்த மூல நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வந்து அவங்க பிஸ்னஸ்க்கான லோகோவாக பயன்படுத்திக்கலாமா அப்படின்னு பார்க்கும்போது அவங்க லக்கணத்துக்கு அல்லது அவங்களுடைய ஜாதகத்தில், ஏன்னா இது கேதுவோட நட்சத்திரம் இல்லையா, இந்த கேதுவோட நட்சத்திரங்கிறதுனால அவங்க ஜாதகத்தில் கேது நல்ல நிலையில் இருந்தால், சொல்லப்போனால் 3, 6, 10, 11 இருந்தாலோ வேறு வந்து இந்த மாதிரி சனி மற்ற கிரகங்களோட அந்த இதெல்லாம் அந்த பிரச்சனைகள்லாம் இல்லாமல் இருந்ததுன்னா இவங்க வந்து அதை லோகோவாக பயன்படுத்திக்கிட்டாங்கன்னா சிறப்பு. மூல நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வந்து அதிதேவதை அப்படின்னு பார்க்கும்போது அனுமன், பரிகார தெய்வம் அப்படின்னு பார்க்கும்போது விநாயகரை வழிபடலாம். ஏன்னா பொதுவாக மூலம் அப்படின்னு சொன்னாலே சித்தர்களுக்கும் விநாயகருக்கும் உள்ள அடையாளமாக தான் பார்க்குறோம். ஸோ அதனால் பரிகார தெய்வமாகவே மூல நட்சத்திரத்துக்கு விநாயகர் சொல்லப்பட்டிருக்கு.
மூல நட்சத்திரத்துக்கு உரிய மரம் வந்து மராமரம். இந்த மராமரம் பற்றி நிறைய பேர் கேள்விப்பக்க மாட்றாங்க. மராமரம்ங்கிறது வந்து நிறைய அதை கொஞ்சம் தேடி தான் கண்டுபிடிக்கிற மாதிரி இருக்கும். கோயில்களில் தான் இருக்கும். அதனால் அதை பார்த்து அதை கண்டுபிடிச்சிக்கலாம். அவங்களுக்கு ஒரு மாதிரி மன சங்கடங்கள், சோர்வுகள்லாம் வரும்போது இந்த மராமரத்தை பார்த்து அந்த இதுக்கு தண்ணி ஊற்றுனாங்கன்னா கொஞ்சம் மைண்டு ஃப்ரீயாகும். பூ அப்படின்னு பார்க்கும்போது கேதுவுக்கு உரிய சிவப்பு அல்லி தான் இந்த மூல நட்சத்திரத்துக்கு உரிய மலர். மூல நட்சத்திரத்துக்கு உரிய விலங்கு அப்படின்னு பார்க்கும்போது பெண் நாய். அப்போ ஒரு பெண் நட்சத்திரம் தான் இது. பறவை அப்படின்னு பார்க்கும்போது செம்போத்து. மூல நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வணங்க வேண்டிய சித்தர் அப்படின்னு பார்க்கும்போது பதஞ்சலி. பதஞ்சலி அப்படின்னால தெரியும் இல்லையா? இப்போ கேதுன்னா பாம்புன்னு ஒரு அர்த்தம் இருக்கு இல்லையா? அவர் வந்து பாம்போட வடிவமானவர். அதாவது வந்து அந்த நாகத்துலேருந்து அப்படி இப்போ கண்ணை பார்த்தாலே வந்து எல்லாம் வந்து தீப்பொறி பறக்கும் அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, இந்த சித்தர் பதஞ்சலி சித்தர். பதஞ்சலி சித்தர் வந்து ராமேஸ்வரத்தில் வந்து சமாதி இருக்குது, ஜீவ சமாதி இருக்குதுன்னு சொல்லுவாங்க. இன்னொரு பக்கம் சிதம்பரத்துலேயும் பதஞ்சலி சித்தருக்கான ஜீவ சமாதி இருக்குன்னு சொல்லலாம். இவங்க மூல நட்சத்திரத்தில் பிறந்தவங்க அவங்க பிறந்த தினத்தன்னைக்கு பதஞ்சலி சித்தரை வந்து வழிபடுறது ரொம்ப சிறப்பு. மூல நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வணங்க வேண்டிய கடவுள் அப்படின்னு பார்க்கும்போது இந்த பக்கம் மப்பேடுன்னு ஒரு ஊர் இருக்குது. தக்கோலம் இருக்குது இல்லையா? தக்கோலம் பக்கத்தில் மப்பேடுங்கிற ஊரில் இருக்கக்கூடிய இந்த சிங்கீஸ்வரர் அப்படிங்கிற ஒரு சிவன் வந்து இவங்க வணங்க வேண்டிய தெய்வமாக குறிப்பிடப்பட்டிருக்கு. மூல நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வந்து தங்களோட அதிர்ஷ்டத்தை பெருக்கிக்கிறதுக்கும் வளர்ச்சியை பெருக்கிக்கிறதுக்கும் எருமையை வந்து தானமாக கொடுக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க.
சார், மூல நட்சத்திரத்தை பற்றி நிறைய விஷயங்களை பகிர்ந்துக்கிட்டீங்க. அதை விட முக்கியமாக ஆண் மூலம் பெண் மூலம் அந்த விளக்கத்தை நீங்கள் தெளிவாக கொடுத்ததுனால இப்போ இருக்கிற மக்களுக்கு அதில் ஒரு தெளிவு கிடைச்சிருக்கும்னு நம்புகிறோம். மூல நட்சத்திரத்தை பற்றி பல்வேறு தகவல்களை எங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிட்டதுக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றிம்மா.
இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் இன்னொரு சுவையான நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.